மும்பை இந்தியன்ஸ் நிச்சயம் இஷான் கிஷனை தவறவிடும் என்று அந்த அணியின் கேப்டனான ஹர்திக் பாண்டியா வருத்தம் தெரிவித்துள்ளார். இது குறித்து பேசிய ஹர்திக் பாண்டியா கூறுகையில், எங்களுடைய ஓய்வறையில் ஒரு புத்துணர்ச்சி அளிக்கும் வீரராக இஷான் கிஷன் இருந்து வந்தார். நாங்கள் அவரை தக்க வைக்காத போதே ஏலத்தில் மீண்டும் வாங்க முடியாது என்பதை தெளிவாக அவரிடம் தெரிவித்திருந்தோம். ஏனெனில் அவரை போன்ற திறமையான வீரர் நிச்சயம் அதிக தொகைக்கு செல்வார் என்பது எங்களுக்கு தெரியும். அவருடைய குணம் மிகவும் இயல்பான ஒன்று. எங்களது அணியில் ஒரு ஆற்றல் மிக்க வீரராகவும் இருந்து வந்தார். அவரிடம் இருந்து கிடைத்த அன்பும் அரவணைப்பும் இயல்பான ஒன்று. இனிமேல் அவரை போன்ற ஒரு வீரர் மும்பை இந்தியன்ஸ் அணியில் கிடைப்பது கடினம். மற்றவர்கள் மீது கேக் அடிப்பது, கொண்டாட்டத்தின் போது வீரர்களிடம் குறும்பு செய்வது என அனைத்துமே இனி எங்களது அணியில் குறைந்துவிடும். எங்களது அணிக்குள் அன்பை கொண்டு வந்தவர் அவர். எப்போதுமே நாங்கள் உற்சாகமாக இருக்க அவர் ஒரு காரணமாக இருந்த வேளையில் நிச்சயம் அவரை நாங்கள் இனி தவற விடுவோம் என்று கூறினார். இரண்டாவது போட்டியில் பெரிய மாற்றங்களை செய்யாமல் தங்களுடைய அடிப்படை திட்டத்தை பின்பற்றி புத்துணர்ச்சியுடன் விளையாடினாலே இந்தியாவை வீழ்த்த முடியும் என்று டிராவிஸ் ஹெட் நம்பிக்கை தெரிவித்துள்ளார். இது பற்றி டிராவிஸ் ஹெட் பேசியது பின்வருமாறு: பந்தை பார்த்து புத்துணர்ச்சியுடன் விளையாடுவதற்கு தயாராக இருக்கும்போது நான் சிறந்தவன். பும்ராவை இதற்கு முன் சில முறை நான் சந்தித்தது அதிர்ஷ்டம் என்று நினைக்கிறேன். தற்போது அவர் கொஞ்சம் அக்ராஸ் பகுதியில் எனக்கு எதிராக வருகிறார். எனவே சமீப காலங்களைப் போல அவரை மீண்டும் நன்றாக எதிர்கொண்டால் போதும். முதல் போட்டியில் நாங்கள் சந்தித்த தோல்வி கடின காலங்களில் இருந்து மீண்டு வருவதற்கு தேவைப்படுவதை போன்ற ஒன்றாகும். அதே சமயம் நாங்கள் அந்த போட்டியில் அதிகப்படியாக தோற்கடிக்கப்பட்டோம். எனவே அந்த தோல்விக்கு எது காரணம் என்று உணர்வது எங்களுக்கு மிகவும் எளிது. அதை புரிந்து கொண்டு தற்போது நாங்கள் மூன்று முதல் நான்கு நாட்கள் அதிலிருந்து மீண்டு வருவதற்கான வேலைகளையும் பயிற்சிகளையும் எடுப்பதில் உறுதியாக இருக்கிறோம். அது மிகப்பெரிய மாற்றமாக இருக்காது. அடுத்த போட்டியில் என்ன சவால்கள் இருக்கும் என்பதை தெரிந்து கொண்டு கொஞ்சம் எனர்ஜியுடன் நன்றாக விளையாடுவதற்காக முயற்சிக்க வேண்டும் என்று கூறினார். தீபக் சஹார் சென்னை அணியால் தான் வாங்கப்படாமல் போனதற்கு என்ன காரணம் என்பது குறித்தும் தோனியை தவற விடுவது குறித்தும் சில கருத்துக்களை பேசியுள்ளார். இது குறித்து தீபக் சஹார் கூறுகையில, என்னுடைய ஆரம்ப கால கிரிக்கெட்டில் தோனி எனக்கு மிகப்பெரிய ஆதரவாக இருந்தார். அவரின் தலைமையின் கீழ் நான் நிறைய விஷயங்களை கற்றுக்கொண்டேன். இனி அவரின் அறிவுரைகளை தவற விடுவேன். இம்முறையும் நான் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியால் வாங்கப்படுவேன் என்ற நம்பிக்கை இருந்தது. ஆனால் ஏலத்தில் இரண்டாம் நாளில் என்னுடைய பெயர் வந்ததால் சிஎஸ்கே அணி எவ்வளவோ முயற்சித்தும் என்னை வாங்க முடியாமல் போனது. அவர்கள் என்னை வாங்க முடியாமல் போனதன் காரணத்தை என்னால் புரிந்து கொள்ள முடிகிறது. ஏனெனில் இரண்டாம் நாளில் சிஎஸ்கே அணியிடம் பதிமூன்று கோடி தான் கையிருப்பு இருந்தது. ஆனாலும் அவர்கள் என்னை ஒன்பது கோடி ரூபாய் வரை ஏலம் கேட்டார்கள். அதற்கு மேல் நிச்சயம் அவர்களால் நிதியை ஒதுக்க முடியாது என்பதை புரிந்து கொள்ள முடிகிறது. சென்னை அணி இவ்வளவு தூரம் என்னை வாங்க முயற்சி செய்தது நெகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. தற்போது எனது மனதை மாற்றிக்கொள்ள முயற்சி செய்து வருகிறேன். இல்லை என்றால் சென்னை அணியிலிருந்து வெளியேறியது குறித்து நினைக்கும் போது கடினமாக இருக்கும். நான் தோனியை மிகவும் மிஸ் செய்வேன். நிச்சயம் சிஎஸ்கே அணிக்காக திரும்பி விளையாடும் வாய்ப்பு எதிர்காலத்தில் தனக்கு கிடைக்கும் என்று கூறினார்.
முதல் போட்டியில் ரோஹித் சர்மா தனிப்பட்ட காரணங்களால் விலகியிருந்ததால் அவருக்கு பதிலாக பும்ரா கேப்டன்சி செய்து இந்திய அணியை மிகச் சிறப்பாக வழிநடத்தி வெற்றியை தேடித் தந்தார். ஒரு கேப்டனாகவும் ஒரு பந்துவீச்சாளராகவும் அவர் அந்த போட்டியில் மிகச் சிறப்பான செயல்பாட்டை வெளிப்படுத்தி ஆட்ட நாயகன் விருதை வென்றார். இதனால் பலரும் அவரை பாராட்டி வருகின்றனர். அந்த வகையில் இந்திய முன்னாள் வீரரான ஆஷிஷ் நெஹ்ரா பும்ரா பற்றி மிக உயர்வாக பேசியுள்ளார். இது குறித்து பேசிய ஆஷிஷ் நெஹ்ரா கூறுகையில், ஆஸ்திரேலிய சுற்றுப்பயணத்தின் முதல் போட்டியில் ரோஹித் சர்மா பங்கேற்காத போது பொறுப்பு கேப்டனாக இருந்து பும்ரா செயல்பட்ட விதம் மிகச் சிறப்பாக இருந்தது. அவர் அற்புதமாக வழிநடத்தி இந்திய அணிக்கு வெற்றியை தேடித் தந்துள்ளார். முன்னதாக நியூசிலாந்து அணிக்கு எதிரான மூன்று தோல்விகள் இந்திய அணிக்கு பெரும் பின்னடைவை தந்த வேளையில் தற்போது இந்த வெற்றி இந்திய அணிக்கு மிகப்பெரிய தன்னம்பிக்கையை அளித்திருக்கும். அதிலும் குறிப்பாக கேப்டனாகவும் ஒரு வேகப்பந்து வீச்சாளராகவும் அவர் செயல்பட்ட விதம் உண்மையிலேயே பாராட்ட வேண்டிய விஷயம். இதற்கு முன்னர் இதே போன்று அவர் பல முறை செய்துள்ளார். ஆனாலும் தற்போது பல அழுத்தத்திற்கு மத்தியில் இந்திய அணியை சரியாக கையாண்டு உள்ளார் என்று நினைக்கிறேன். பும்ராவை போன்ற ஒரு வீரரை எப்போதுமே குறைத்து மதிப்பிட முடியாது. ஒருவேளை பும்ரா ஐபிஎல் ஏலத்தில் வந்திருந்தால் ஐநூற்று இருபது கோடிகள் இருந்தால் கூட அவரை போன்ற ஒரு வீரரை வாங்க முடியாது அப்படின்னு கூறினார்.